சாதனை வருமானத்தை பதிவு செய்த இலங்கை சுங்கம். பிரபாகரனை தப்பிக்கச் செய்ய மஹிந்த எடுத்த முயற்சியை பகிரங்கப்படுத்திய பொன்சேகா. கடந்த ஆண்டு வேலைவாய்ப்புக்காக வெளிநாடு சென்ற இலங்கையர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. புலமை பரிசில் குறித்த பரீட்சை திணைக்களத்தின் இறுதி தீர்மானம். இலங்கை சுங்கத்துறை கடந்த வருடத்தில் 1.5 டிரில்லியன் ரூபாவுக்கு அதிகமான வருமானத்தை பதிவு செய்துள்ளது. இதன்படி கடந்த வருடம் 1.515 லட்சம் கோடி ரூபாய் வருமானம் பதிவாகியுள்ளதாக சுங்க ஊடக பேச்சாளரும் மேலதிக சுங்க பணிப்பாளருமான சீவலி அருக்கொட தெரிவித்தார். வருடம் ஒன்றில் இலங்கை சுங்கத்தால் ஈட்டப்பட்ட அதிகூடிய வருமானமாகும். 2024ஆம் ஆண்டுக்காக அரசாங்கம் வழங்கிய 1.533 லட்சம் கோடி ரூபாய் வருமான இலக்கை இலங்கை சுங்கம் அடைய முடிந்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. அரசாங்கத்தின் வரி கொள்கை, இறக்குமதியின் அளவு அதிகரிப்பு மற்றும் சுங்க முகாமைத்துவத்தினால் மேற்கொள்ளப்படும் வரி அறவீடு நடவடிக்கையின் வினைத்திறன் என்பன இதற்கு தாக்கம் செலுத்தியுள்ளதாக இலங்கை சுங்கம் மேலும் தெரிவித்துள்ளது. இறுதி போரின் போது பிரபாகரன் உள்ளிட்ட தலைவர்கள் தப்பிச் செல்வதற்காகவே 2009ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் மஹிந்த ராஜபக்ஷ போர் நிறுத்தத்தை வழங்கினார் என்று பரபரப்பு தகவலை வெளியிட்டுள்ளார். இறுதிக்கட்ட போரின் போது ராணுவ தளபதியாக செயற்பட்ட பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா. அத்துடன் மஹிந்த ராஜபக்ஷ மீது புலிகள் ஒருபோதும் தாக்குதல் நடத்த மாட்டார்கள் எனவும் அவர் கூறினார். இது தொடர்பில் பொன்சேகா மேலும் கூறியவை வருமாறு: போர் இடம்பெறும் காலப்பகுதியில் கூட மஹிந்த ராஜபக்ஷவின் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கவில்லை. அவரை கொலை செய்வதற்கு பயங்கரவாதிகள் முற்படவில்லை. மஹிந்த தனித்து சென்றார், போர் செய்தார். ராணுவ தளபதி என்ற அடிப்படையில் நாம் கட்டளை பிறப்பிக்கவில்லையா? 2010ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கு பிறகு எனக்கான பாதுகாப்பு முழுமையாக நீக்கப்பட்டது. என்னை சிறையில் அடைத்தனர். அங்கு புலிகளும் இருந்தனர். அப்போது எமக்கு அச்சுறுத்தல் இருக்கவில்லையா? மஹிந்த ராஜபக்ஷ மீது பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்த மாட்டார்கள். 2005ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலின் போது பிரபாகரனுடன் பேச்சு நடத்துவது பற்றி தமக்கு தேர்தல் விஞ்ஞாபனத்தில் மஹிந்த ராஜபக்ஷ கூறியிருந்தார். போரை அனுமதிக்கவில்லை எனவும் குறிப்பிட்டிருந்தார். எனவே மஹிந்தவுடன் புலிகளுக்கு எவ்வித வைராக்கியமும் இல்லை, நாம் வேண்டாம் என கூறியும் போர் முடிவடைவதற்கு 3 மாதங்களுக்கு முன்னர், அதாவது 2009 ஜனவரி 31ஆம் தேதி முதல் பிப்ரவரி 1ஆம் தேதி வரை மஹிந்த போர் நிறுத்தத்தை வழங்கினார். இந்த போர் நிறுத்தத்தை வழங்காவிடின் 3 மாதங்களுக்கு முன்னரே போர் முடிந்திருக்கும். இந்த போர் நிறுத்த காலப்பகுதியில் தீவிரவாதிகளின் தாக்குதல்களால் 5 கிலோமீட்டர் வரை பின்னோக்கி வரவேண்டிய நிலை எமது ராணுவத்திற்கு ஏற்பட்டது. பிரபாகரன் உள்ளிட்ட தலைவர்கள் தப்பிச் செல்வதற்காகவே அந்த போர் நிறுத்தம் வழங்கப்பட்டிருந்தது. எனவே மஹிந்த மீது புலிகள் ஒருபோதும் தாக்குதல் நடத்த மாட்டார்கள். மிக் விமானத்தை விடவும் ட்ரோன் விமானங்கள் விலை அதிகம். அவ்வளவு அதிகம் பணத்தை செலவழித்து மஹிந்த மீது யார் தாக்குதல் நடத்துவது என்றார் பொன்சேகா.
2024ஆம் ஆண்டில் மொத்தம் 3,12,736 பேர் வேலைவாய்ப்புக்காக வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளனர். இது கடந்த 2023ஆம் ஆண்டை விட அதிகரித்துள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. அதன்படி 2024ஆம் ஆண்டில் 1,85,162 ஆண் தொழிலாளர்கள் மற்றும் 1,27,674 பெண் தொழிலாளர்கள் வேலைக்காக வெளிநாடு சென்றுள்ளனர். அதிகளவான தொழிலாளர்களில் குவைத்துக்கு 77,546 பேரும், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் 51,550 பேரும் சென்றுள்ளனர். இதேவேளை தென்கொரியா, இஸ்ரேல் மற்றும் ஜப்பான் போன்ற நாடுகளில் வேலை தேடும் இலங்கையர்களின் போக்கு அதிகரித்து வருவதை புள்ளி விவரங்கள் வெளிப்படுத்துகின்றன. 2024ஆம் ஆண்டில் 7,098 இலங்கையர்கள் தென்கொரியாவிற்கும், 9,665 பேர் இஸ்ரேலுக்கும், 8,665 பேர் ஜப்பானுக்கும் சென்றுள்ளனர். இதன் மூலம் கடந்த ஆண்டு இறுதிக்குள் இலங்கைக்கு 6,462 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் கிடைத்துள்ள நிலையில் வெளிநாட்டு ஊழியர்களின் அந்நிய செலவாணி வருமானமும் கணிசமாக அதிகரித்துள்ளது. ஒப்பிடுகையில் 2023இல் 1,64,680 ஆண் மற்றும் 1,32,904 பெண் தொழிலாளர்கள் உட்பட 2,97,584 இலங்கையர்கள் வேலைக்காக வெளிநாடு சென்றுள்ளனர். புலமை பரிசில் பரீட்சை விவகாரத்தின் உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு குறித்து பரீட்சை திணைக்களத்தின் இறுதி தீர்மானம் தொடர்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இன்று இது குறித்த இறுதி தீர்மானம் அறிவிக்கப்படும் என பரீட்சை ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை நேற்று தென்னிலங்கை ஊடகம் ஒன்றிற்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் பரீட்சையின் 3 வினாக்கள் விடப்பட்டமை தொடர்பில் ஆராயப்பட்ட நிபுணர் குழுவின் 3 பரிந்துரைகளில் சிறந்த தீர்வை நடைமுறைப்படுத்துமாறு பரீட்சைகள் ஆணையாளர் நாயகத்திற்கு நேற்று உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இது தொடர்பில் தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். 7 உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு நிபுணர்கள் அடங்கிய குழு முன்பு வந்த 3 கேள்விகளுக்கு இலவச மதிப்பெண்கள் வழங்குவது, அந்த 3 கேள்விகளை நீக்குவது அல்லது முதல் வினாத்தாளை ரத்து செய்து புதிய தேர்வை நடத்துவது போன்ற பரிந்துரைகளை வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. உலகின் மிகப்பெரிய பணக்காரரான எலான் மஸ்க் தனது சமூக வலைதளமான எக்ஸ் என்ற பெயரை ஹெக்கியஸ் மாக்சிமஸ் என மாற்றியுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்டு டிரம்பின் நெருங்கிய நம்பிக்கைக்குரியவராக கருதப்படும் மஸ்க் இதை தெளிவுபடுத்தவில்லை. ஆனால் இது தீவிர வலதுசாரி குழுக்களால் பயன்படுத்தப்படும் நினைவு சின்னம் என்று வெளிநாட்டு ஊடகங்கள் குறிப்பிடுகின்றன. கடந்த காலத்தில் மஸ்க் தனது சமூக ஊடக வர்ணனை மூலம் கிரிப்டோ விலைகளை பாதித்துள்ளார். ஆனால் வெளிநாட்டு ஊடகங்கள் இந்த குறிப்பிட்ட மீம் கோயினுடன் அவருக்கு ஏதேனும் தொடர்பு உள்ளதா என்பது குறித்து இன்னும் தெளிவாக தெரியவில்லை என்று சுட்டிக்காட்டுகின்றது. ஹெக்கியஸ் என்பது கேக் என்பதன் லத்தீன் மயமாக்கலாக தோன்றுகிறது மற்றும் விளையாட்டாளர்களால் பிரபலப்படுத்தப்பட்ட சத்தமாக சிரிக்கவும் என்ற வார்த்தைக்கு சமனானதாகும். கெக் என்பது பண்டைய எகிப்திய இருளின் கடவுளின் பெயராகும். அவர் சில சமயங்களில் தவளையின் தலையுடன் சித்தரிக்கப்படுகின்றார். கிளாடியேட்டர் திரைப்படத்தில் ரசல் குரோவின் ஹீரோ மக்சிமஸ் டெசிமஸ் மெடியஸின் பெயருடன் மேக்சிமஸ் என்ற வார்த்தையை பலர் தொடர்புபடுத்துகின்றார்கள். மஸ்கின் புதிய சுயவிவர படம் ரோமானிய இராணுவ உடையை அணிந்த பெப்பே கேம்ஸ் கன்சோலாக தோன்றுவதை காட்டுகின்றது.